டேய் எந்திரிடா, காலேஜ் போக வேணாமா? இன்னும் படுத்து தூங்கிட்டே இருக்கிற.
வெள்ளிக்கிழமெலாம் யாரும்மா காலேஜ் போவா? இன்றைக்கி ஒரு நாள் லீவ் போட்டால் 3 நாள் லீவு கிடைக்கும்.
ஏதோ பண்ணு.
மா காலேஜ் போயிட்டு வரேம்மா.
மா சோறுமா.
ஐயோ சாப்பிடாம போறானே.
ஓஹோய்,
ச்சே, எங்க இருந்தா வரானுங்கன்னு தெரில.
இவனுங்களுக்கு ஒரு வேலையே இல்லை. இவனால நிம்மதியாக ஒரு காலேஜ் கூட போயிட்டு வர முடியல.
என்ன பாப்பா எங்கே போயிட்டு வருது? ட்ராப் பண்ணவா?
முதல்ல இவன் மேலதான் ஒரு கேஸை போடணும்.
ஆமாம், அப்போ தான் தெரியும் இவனுங்களுக்குலாம்.
மா
காலையிலேயே என் பிள்ளை சாப்பிடாம போனான். டேய் இந்தா கொஞ்சம் சாப்பிட்றா.
அம்மா வேணாம்மா.
டேய் சாப்பிட்றா, கொஞ்சமா சாப்பிட்றா.
அம்மா வேணாம்மா.
டேய் டேய் அப்பா வந்துட்டாரு, சாப்பிட்றா. டேய் சாப்பிட்றா.
வீட்டில் ஒருத்தர் இப்படி வந்து உட்காந்துருக்கிறேன், அம்மா அம்மாவெல்லாம் உட்காந்துக்கிறீங்க. போ டீ ஏத்துனா போ.
ஏ அப்பாவுக்கு போய் டீ எடுத்து குடுறி.
மா நான் இப்போதாம்மா காலேஜ்லேருந்து வந்தேன்.
இன்னொரு வீட்டுக்கு போற பொண்ணு அங்க போய் இப்படிதான் சொல்லுவியா?
ஐயோ சும்மா இதே சொல்லிக்கிட்டு இருப்ப. இப்போ என்ன டீ தானே, இரு எடுத்துட்டு வரேன். இந்தாங்கப்பா டீ.
உங்ககிட்ட ஒன்று வாங்கிட்டு வர சொன்னேன்ல, வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆ மறந்துட்டேன், நாளைக்கு வாங்கிக்கலாம் விடு.
உங்களுக்கு எதுனா வேணுமா? ஐயோ, தண்ணி வைக்க மறந்துட்டேனே. இருங்க, தண்ணி எடுத்துட்டு வரேன் நான். அந்த தட்டையும் சேர்த்து எடுத்துட்டு போயேன்டி.
அவங்க சாப்பிட்ட தட்டை கூட அவங்க எடுத்துன்னு போக மாட்டாங்களா? நான் தான் எடுத்துட்டு போகணுமா? ம்.
நாளைக்கு தானே? வந்துடுறேன் வந்துடுறேன்.
எப்படியும் விட மாட்டாங்கடி. சரி இரு, நான் வேணா கேட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். மா, இன்னைக்கு என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகணுமா.
ஃப்ரெண்டு வீட்டுக்கா? எதுக்கு?
சும்மாதாம்மா, அவள் எல்லாரையுமே கூப்பிட்டு இருக்காம்மா எங்கள் ஃப்ரெண்ட்ஸு.
எத்தனை பேர் வராங்க?
ஒரு 5 பேருமா.
எந்த ஃப்ரெண்டு? அவ வீடு எங்கே இருக்கு?
யாழினி வீடு தாம்மா, அங்கே பக்கத்தில் தானே இருக்கு.
அதெல்லாம் எங்கேயும் போக வேணாம், ஒழுங்கா வீட்லயே இரு.
ஏய் நச்சுன்னு எனக்கு ஒரு சைடு சேர்த்துனா போ.
சரிங்க.
இந்தா புடி.
மா, கொஞ்சம் தண்ணி எடுத்துன்னு வாமா.
ஏய் தம்பி, கொஞ்சம் தண்ணி எடுத்து குடுறி.
ஏன் அவன் போய் எடுத்து குடிக்க மாட்டானா?
நீ தான் இன்னொரு வீட்டுக்கு போகிற பொண்ணு, அப்புறம் என்ன? போ, போய் எடுத்து கொடு போ.
பாத்தியா, நீ சொல்லி சொல்லி இப்ப இவனும் சொல்ல ஆரம்பிச்சிட்டான்.
ஐயோ, இப்போ என்ன, நானே எடுத்து கொடுக்குறேன். இந்தாப்பா தண்ணி.
சென்னையில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டது தமிழ்நாட்டில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது.
அந்த பொண்ணு மேலேயும் தான் தப்பு இருக்கு, கொஞ்சம் கவனமாச்சும் இருந்திருக்கலாம்.
இவன மா வீட்டுக்கு தாம்மா வந்துட்டு இருக்கேன், சும்மா வெய்மா. டேய்,
அண்ணா சொல்லுண்ணா. வண்டியா? இதோ வரேன் வரேன்.
ஏய், எங்கடி போற?
நான் தான் கேட்டேனேம்மா ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்னு.
நான் தான் வேண்டான்னு சொன்னேன்ல. இப்போதானே நியூஸ் பார்த்தேன். காலேஜுக்கு அனுப்பவே பயமா இருக்கு, இதுல ஃப்ரெண்டு வீட்டுக்கு வேற.
இப்படியே என்னை வெளியே அனுப்பாம எனக்கு பிடிச்சதை செய்ய விடாம இருந்தா மட்டும் எல்லாம் சரியாயிடுமா என்ன?
உனக்கு எங்க போனாலும் கல்யாணம் ஆகி உன் புருஷனு கூட போய்க்கோ.
எப்படி இப்ப தினமும் நீ உன் புருஷன் கூட வெளியே போயிட்டு உனக்கு பிடிச்சதெல்லாம் பண்றியே, அது மாதிரியா?
இப்ப நான் என்னதான் பண்ணணும்னு சொல்ற நீ?
இன்னும் எவ்வளோ காலம் தான் நீங்க பாதிக்கப்படுறவங்களுக்கே ரூல்ஸ் போட போறீங்க? ஏன் யாரால பிரச்சனை வருதோ அவங்களுக்குலாம் நீங்க ரூல்ஸ் போட மாட்டீங்களா?
அதுக்காக ஒவ்வொருத்தருக்கிட்ட நான் போய் சொல்லிக்கிட்டும் திருத்திக்கிட்டும் இருக்க முடியுமா?
என்ன இவ்வளோ கேள்வி கேட்குறியே, ஏன் உன் பையன்கிட்ட இதெல்லாம் கேட்குறியா?
அவன் பையன்டி.
அதான் பிரச்சனையே. அது என்ன பையன் பொண்ணுன்னு அவன் யார் கூட பழகுறான், அவன் யார் கூட வெளியே போயிருக்கான், ஏன் இப்போ கூட அவன் யார் கூட வெளியே போயிருக்கானாச்சும் உனக்கு தெரியுமா? ஒவ்வொரு வீட்லயும் பையனையும் பொண்ணையும் ஒரே மாதிரி சமமா நடத்த ஆரம்பிச்சாலே எங்க பாதி பிரச்சனை சரியாகிரும்.
என்ன பண்ற? சீக்கிரம் எடுத்து வா.
இனிமே உங்களுக்கு இப்படி வேணும்னா நீங்களே போய் எடுத்து சமைச்சு சாப்பிடுங்க.
ஏய், என்ன சொன்ன?
பிள்ளைங்க நம்மளை பார்த்து தான் வளர்றாங்க. நாளைக்கு என் நிலைமை என் மருமகளுக்கு வந்துடக்கூடாதுல்ல, அதான் சொல்கிறேன். நீ போயிட்டு வாமா.
சரிம்மா.
டேய், எங்கடா இருக்க? சீக்கிரமா வீட்டுக்கு வா.